கோரிக்கைகளை வலியுறுத்தி பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற ஆசிரியர்களை காவல்துறை கைது செய்திருப்பதற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவது குறித்து பேச்சு நடத்த வேண்டிய அரசு அடக்குமுறைகளை கட்டவிழ்த்துவிட்டு அதன் கோரமுகத்தை காட்டியிருப்பதாகவும் அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நிலைப்பு செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட முப்பது கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் பல ஆண்டுகளாக போராடி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். அவற்றில் ஒரு கோரிக்கையை கூட நிறைவேற்றாத தமிழக அரசு கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இருநூற்று நாற்பத்தி மூன்று என்ற எண் கொண்ட அரசாணையை பிறப்பித்து அவர்களின் பதவி உயர்வு வாய்ப்புகளை பறித்துள்ளது. ஏற்கனவே வலியுறுத்தப்பட்டு வந்த முப்பது கோரிக்கைகளுடன் அரசாணை எண் இருநூற்று நாற்பத்து மூன்றை நீக்க வேண்டும் என்ற புதிய கோரிக்கையையும் சேர்த்து நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்திதான் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான டிட்டோ ஜாக் ஜூலை இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்களும் பள்ளிக்கல்வி இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை அறிவித்திருந்தது. முதல் நாள் முற்றுகையிடும் போராட்டத்தை தொடங்குவதற்காக பள்ளிக்கல்வி இயக்குநர் அலுவலக வளாகத்தை நெருங்குவதற்கு முன்பாகவே ஆசிரியர் சங்க நிர்வாகிகளை காவல்துறை மூலம் கைது செய்து அப்புறப்படுத்தியுள்ளது காவல்துறை. மீதமுள்ள இரு நாட்களுக்கான போராட்டத்தின் போதும் இதே அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் திட்டமிட்டிருக்கின்றன. அடக்குமுறைகள் மூலம் போராட்டங்களையும் கோரிக்கை முழக்கங்களையும் முடக்கிவிடலாம் என்று நினைத்தால் மண்ணை கவ்வப்போவது தமிழக அரசுதானே தவிர ஆசிரியர் இயக்கங்கள் அல்ல. எதிர்கால தலைமுறையினரை அறிவார்ந்த சமுதாயமாக உருவாக்குவது ஆசிரியர்கள்தான். அதிலும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இதில் சிறப்பு பங்கு உண்டு. இத்தகைய பெருமை கொண்ட ஆசிரியர்கள் அவர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலையில் இறங்கி போராடுவதையே தங்களுக்கு ஏற்பட்ட அவமதிப்பாக அரசு கருத வேண்டும். ஆசிரியர்கள் போராட்ட அறிவிப்பு வெளியிட்ட உடனே அவர்களை அழைத்து அவர்களின் கோரிக்கைகள் குறித்து பேச்சு நடத்தி இயன்றவரை கோரிக்கைகளை நிறைவேற்றியிருக்க வேண்டும். ஆனால் ஒவ்வொரு முறை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்திய போதும் அவர்களின் கோரிக்கைகளை அடுத்த சில மாதங்களில் நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளிக்கும் அரசு அதன் பின் அந்த கோரிக்கைகளை கண்டுகொள்வதே இல்லை. அடுத்த முறை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தும் போதும் அதே அணுகுமுறையை கடைபிடித்து மீண்டும் மீண்டும் ஏமாற்றுகிறது. புதிய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட சிக்கல்களால் ஆசிரியர்கள் பல்வேறு பாதிப்புகளை எதிர்கொண்டு வரும் நிலையில் இருநூற்று நாற்பத்தி மூன்றாம் அரசாணை அவர்களின் பாதிப்புகளையும் அதனால் ஏற்படும் துயரங்களையும் அதிகப்படுத்தியுள்ளது.
இருநூற்று நாற்பத்தி மூன்றாம் அரசாணையால் அதிகபட்சமாக ஐந்தாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் மட்டும்தான் பயனடைவர். ஆனால் இந்த அரசாணையால் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவர். இதை உணர்ந்து ஆசிரியர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். எந்த ஒரு போராட்டத்தையும் அடக்குமுறை மூலம் முறியடித்து விடலாம் என்று அரசு நினைக்கக்கூடாது. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் அடக்குமுறைகள் தொடர்ந்தால் அவர்களுக்கு ஆதரவாகவும் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் எச்சரித்திருக்கிறது. எனவே ஆசிரியர்களின் போராட்டத்தை ஒடுக்க முனையாமல் அவர்களை அழைத்து பேசி அவர்களின் கோரிக்கைகளில் சாத்தியமான சிலவற்றையாவது முதல் கட்டமாக நிறைவேற்ற தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.